Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட்டாக இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துடலாம். நீங்கள் எந்த மீன் வேணால் வாங்கிக்கோங்க வறுவலுக்கு. நான் வந்து 600 கிராம் அளவுக்கு மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ மீன் வாங்கினதில் தலை வால் எல்லாம் வந்து குழம்பு செய்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மொத்தமாக 600 கிராம் அளவுக்கு இருக்குது. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1.5 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் இல்லைன்னா பரவாயில்ல, 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது fish fry வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஃபுல்லாக நல்லா கோபுரமாக இது போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரிசி மாவு, அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலெல்லாம் நல்லா மீனில் ஒட்டி பிடிக்கணும் ஒரு பைண்டிங்காக நான் வந்து சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். கடைசியாக இது கூட லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம் பழத்தில் பாதி எலுமிச்சம் பழம் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப லெமன் சேர்த்துட்டாலும் ரொம்ப புளிப்பாயிடும் மீன் ஃப்ரை வந்து. பார்த்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பேஸ்ட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். மீனில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எல்லா மீன்லேயும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் இது போல் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா போதும். நல்லா மசால் வந்து மீனில் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு மசால் வந்து நல்லா ஒட்டி பிடிச்சி வரும். மீன் ஃப்ரை பண்ணும்பொழுது நல்லா ஊறட்டும். நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு 1 மணி நேரத்துக்கு மட்டும் ஊற வச்சுக்கிறேன். மீன் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். மேலே அந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்குமே நான் வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கிட்டு எண்ணெய் சூடேறினதும் மீன் வந்து சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். தோசை கல்லில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி எண்ணெயிலையும் கொஞ்சம் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான் அது. ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து நல்லா மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு மசாலெல்லாம் நல்லா மீனில் ஒட்டி பிடிச்சி எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மீனையும் எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக எல்லா மசாலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மீன் ஃப்ரை வந்து ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் மீன் வாங்கினீங்கன்னா இது போல் மீன் வறுவல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.